ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி bhindi masala. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Jamee Cooking சேனலில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாணலில் எண்ணெய் சேர்த்து வெண்டைக்காவை வதக்கணும். வெண்டைக்காயில் இருக்க அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த கிரேவி மசாலா நல்லா இருக்கும். வெண்டைக்காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை மாற்றிடலாம். மறுபடியும் கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானோடனே முதல்ல ஜீரகம், ஓமம், பெருங்காயம் இது பொரிச்சு வந்தோடனே பொடியாக நறுக்கி வச்சுருக்க பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இது சேர்த்து நல்லா வதக்கணும். அடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து அதுவும் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சு. இப்போ இதில் மிளகாத்தூளை சேர்த்து அதுவும் ஒரு நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா கருகிடும். கருகிடுச்சுன்னா மசாலா நல்லா இருக்காது. இப்போ இதில் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதுவும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் இருக்க எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்குங்க. இப்போ அடுத்து இதில் தனியாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா இது மூணுமே சேர்த்து இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்க்கணும். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா வீட்டில் பால் இருக்கும்ல, அதில் மேலே மேலாடை சேரும், அதை கூட எடுத்து வச்சு கூட இதை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கும்போது இந்த மசாலா நல்லா ரிச்சாக இருக்கும். அடுத்து இதில் வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை இந்த மசாலா கூட சேர்த்தணும். சேர்த்து அதுவும் நல்லா கலந்து விடுங்க. அரை லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதுவும் இது கூட சேர்க்கணும். சேர்த்து அதுவும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து வெண்டைக்காவை வேக விடணும். ஆல்ரெடி வதக்கும் போது பாதி வந்திருக்கும். மறுபடியும் வேகணுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக விடுங்க. இப்போ மூடியை போட்டு மூடி வைக்கணும். வெண்டைக்காய் வெந்திருக்கும். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வெண்டைக்காய் வெந்திருக்கா பார்க்கலாம். இப்போ வெண்டைக்காவும் நல்லா வெந்திருக்கு. இப்போ மசாலா ரெடி. இந்த வெண்டைக்காய் மசாலாவை சப்பாத்தி கூட பூரி கூட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே ஒரே டிஷ்ஷாக செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.